Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ॐ नमः शिवाय।
திருவாசகம், திருச்சதகம், ஆனந்தாதீதம், பாடல் நான்கு.
இல்லை நின் கழற்கு அன்பு அது என்கணே. ஏல மேலும் நல் குழலி பங்கனே. கல்லை மென் கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பன் ஆக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான். ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்கவும் மறு இல் வாணனே.
பொழிப்புரை. குற்றமற்ற பரவெளியில் உள்ளவனே, மயிர்ச்சாந்து பொருந்திய அழகிய கூந்தலையுடைய தேவியை ஒருபால் உடையவனே, எம் பெருமானே, உன்னுடைய திருவடிக்குரிய அன்பு என்னிடம் இல்லை. எனினும் கல்லை மெல்லிய பழமாகச் செய்கின்ற வித்தையைக் கொண்டு என்னை உன்னுடைய திருவடிக்கு அன்புடையனாக ஆக்கினாய். உன்னுடைய திருவருளுக்கு ஓர் அளவு இல்லை. நான் எதனைக் கருவியாகக் கொண்டு எத்தீய செயலைச் செய்தாலும், இனியும் உன்னுடைய திருவடியை எனக்கு காட்டி மீள ஆட்கொள்ளவும் நீ ஆற்றலுடையவனே.
திருவாசகம், திருச்சதகம், Acknowledgement of Joy, Song four. Meaning, Oh, my Lord, I did not love your ornamented feet. You share your body with your wife, who has fragrant hair. As if you were making a stone into a soft fruit. You made me a devotee of your feet. There is no limit to your compassion. O Lord, whatever I do, you have the power to release me from my faults at once, and show me your ornamented feet, O faultless Lord of the sky.